தனுசு ராசி தினபலன் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிக்கும் சூழல் உருவாகும். வழக்கு தொடர்பான விவகாரங்களில் டுடே சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். துணைவரின் வழியாக மகிழ்ச்சியான செய்திகள் டுடே உண்டாகும். வியாபாரம் மற்றும் முதலீடு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். பயண அனுபவங்கள் டுடே புதுமையானவை இருக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் டுடே குறையும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். அனுபவம் அதிகரிக்கும் நாள். ஒன்று. உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிக்க முடியும். தோன்றிய வேலைகளை டுடே தாமதம் செய்யாமல் முடிக்க வேண்டும். உத்தியோகத்தில் உங்கள் செயல்பாடு டுடே அதிகம் பாராட்டப்படும். சிறப்பாக திட்டமிட்டால் டுடே வேலையின் விளைவு மென்மையாக இருக்கும். முக்கியமான முடிவுகளை டுடே எடுப்பதில் கவனமாக இருங்கள். இரண்டு. வழக்கு விவகாரங்களில் சாதகமான தீர்வு கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையிலிருந்த வழக்குகள் டுடே முடிவுக்கு வரும். நீதிமன்றம், சட்டம் சார்ந்த விவகாரங்கள் டுடே உங்களுக்கே சாதகமாக முடியும். சட்ட ரீதியாக டுடே உங்கள் ஆதாயம் பெருக வாய்ப்பு உள்ளது. தகவல்கள், ஆவணங்கள் சரியாக இருந்தால் டுடே நல்ல முடிவு கிடைக்கும். மூன்று. துணைவரின் வழியாக மகிழ்ச்சி கிடைக்கும். துணைவரிடமிருந்து டுடே நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தில் டுடே ஒருவருக்கு எதிர்பாராத முன்னேற்றம் கிடைக்கலாம். துணைவருடன் டுடே மகிழ்ச்சியான தருணங்களை கழிக்கலாம். உடன் பிறந்தவர்களிடமும் டுடே நல்ல செய்தி பகிரலாம். நான்கு. வியாபார சிந்தனைகள் மேம்படும். புதிய வியாபார யோசனைகள் டுடே உருவாகலாம். புதிய முதலீடுகள் செய்வது குறித்து டுடே ஆராயலாம். தொழில் முன்னேற்றத்திற்கு டுடே நவீன வழிகளை பயன்படுத்தலாம். பணவரவுகளை டுடே சரியாக திட்டமிடுவது நல்லது. ஐந்து. பயணம் மூலம் புதிய அனுபவங்கள். அழகான இடங்களுக்கு டுடே பயணம் மேற்கொள்ளலாம். தொழில், வேலை சார்ந்த பயணங்கள் டுடே லாபம் தரும். புதிய நபர்களை டுடே சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். பயணங்களில் டுடே கவனமாக இருக்க வேண்டும். ஆறு. மனக்குழப்பம் குறையும். நீண்ட நாட்களாக இருந்த குழப்பங்கள் டுடே குறையும். முடிவு எடுப்பதில் டுடே தெளிவு கிடைக்கும். உங்கள் எண்ணங்கள் டுடே தெளிவாக இருக்கும். புதிய விஷயங்களை டுடே எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். ஏழு. குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். குடும்பத்துடன் டுடே மகிழ்ச்சியான நேரம் செலவிடலாம். உறவினர்கள் டுடே உங்களை நம்பி ஆலோசனை கேட்கலாம். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை டுடே புரிந்து கொண்டு செயல்படலாம். குடும்ப உறுப்பினர்கள் டுடே உங்களுக்கு தேவையான ஆதரவு வழங்குவார்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இன்று செய்ய வேண்டியவை. உத்தியோகத்தில் டுடே பணிகளை சரியாக முடிக்கவும்.
வழக்கு தொடர்பான தகவல்களை டுடே பரிசோதித்து வைத்திருக்கவும். துணைவரின் ஆலோசனையை டுடே கருத்தில் கொள்ளவும். வியாபாரம் மற்றும் முதலீடு தொடர்பாக டுடே யோசிக்கவும். பயணங்களில் டுடே புதிய அனுபவங்களை எதிர்பார்க்கவும். மனதில் டுடே அமைதி ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறவுகளை டுடே பராமரிக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: வேலைகளை தாமதப்படுத்தக்கூடாது. வழக்கு விவகாரங்களில் டுடே அலட்சியம் காட்டக்கூடாது. துணைவரின் ஆலோசனைகளை டுடே உறுதியாக எதிர்க்கக்கூடாது. பணவரவுகளை டுடே அலைச்சலாக செலவழிக்கக்கூடாது.